வணக்கம் மக்களே, நீண்ட ஆயுள் தரக்கூடிய ஒரு அருமையான நெல்லிக்காயோடைய அற்புத பயன்கள் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். வைட்டமின் சி ஊட்டச்சத்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கக்கூடிய நெல்லிக்காய் முழு நெல்லி, நாட்டு நெல்லி, மலை நெல்லி மற்றும் அரை நெல்லி என பல பெயர்கள் வந்து இதற்கு உண்டு. அரை நெல்லிக்காயை காட்டிலும் முழு நெல்லிக்காய் சிறியதாக சில வந்து பார்த்திங்கன்னா விஷயங்களை கொண்டிருக்காங்க. ஸோ உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான வைட்டமின் சி ஃபுல்லாகவே இந்த ஒரு நெல்லிக்காயில் இருக்கிறதுனால நமக்கு பெரும்பாலான பிரச்சனைகளை இதுவே போக்கிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, பெரும்பாலான குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவால் வந்து காணப்படக்கூடிய அந்த சளி, இரும்பல், மூக்கடைப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் பிரச்சனைகள், இந்த மாதிரியான எல்லாமே வந்து வருது. ஸோ அதனால் வந்து எப்போதுமே குழந்தைகள் ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு நெல்லிக்கனியை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி தேன் கலந்து வாரத்தில் இரண்டுலேருந்து மூன்று நாட்கள் வந்து கொடுக்கலாம். இவை வீட்டிலேயே நம்ம அடிக்கடி தயாரித்து கொள்ளால் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது நெல்லிக்காயை துருவி காய்கறிகளுடன் சேர்த்து சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். மேலும் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமும் நோய் எதிர்ப்பு சக்தியும் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெரியவர்கள் நெல்லிக்காயை நேரடியாக சாப்பிட்றது மிகவும் நல்லது. பெரிய நெல்லிக்கனியில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் இரும்பு இந்த மாதிரியான எல்லாமே இருக்குது. ஸோ கால்சியம், கார்போஹைட்ரேட்கள், புரோட்டீன்கள், தாது உறுப்புகள், அதுக்கப்புறம் வந்து பாஸ்பரஸ், இந்த மாதிரியான எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஆரஞ்சு பழத்தில் உள்ள சத்துக்களை விட நெல்லிக்காயில் இருபது மடங்கு அதிகமாக உயிர் சத்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நெல்லிக்கனி அப்படின்றது வந்து உடலில் வைட்டமின் சி வந்து தேவையான சக்திகளை உறிஞ்சுவதற்கு நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செயல்படுது. ஸோ இதயத்தில் உள்ள இரத்த நாளங்களில் கொழுப்பு சேராமல் கொழுப்பை வந்து கரைத்து சீரான இரத்த ஓட்டம் பெற உதவுது. மேலும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை வந்து கட்டுக்குள் வைக்க உதவுது. நீரளவு நோய் உள்ளவர்களும் தினமும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீண்ட ஆயுள் தரக்கூடிய ஒரு அருமையான கனி மற்றும் பல நோய் தீர்க்கக்கூடிய நிவாரணி என்று சொல்லலாம். மேலும் ஆயுர்வேத மருத்துவ முறையில் வந்து பார்த்திங்கன்னா இது நிறையவே வந்து விஷயங்களுக்கு வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஆயுர்வேதத்தில் வந்து சொல்லக்கூடிய அளவிற்கு இதில் அவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம பயன்படுத்துறதுனால நிறையவே வந்து மாற்றங்கள் நம்மளுடைய உடலுக்கு ஏற்படுத்திடும். அதனால தான் சொல்கிறாங்க நெல்லிக்கனி அவ்வளோ நல்லது, ஒரு நீண்ட ஆயுள் தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெல்லிக்கனி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுது அப்படின்னா, தினமும் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்கனி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது மலச்சிக்கல், வாயு தொல்லை இதெல்லாம் போகும். என்ன அப்படின்னா ஜீரண மண்டலம் சீராகும். மேலும் சிறிது அளவு வந்து ஊறுகாய் உணவில் வந்து சாப்பிட்டு வர கொஞ்சம் கொஞ்சமாக மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். அது மட்டும் கிடையாது, பித்த சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நெல்லிக்காய் நேரடியாக அல்லது ஊறுகாய் போல் சாப்பிடலாம். பித்தம் நீங்கி வியாதி குணமாகும். அடிக்கடி ஏற்படக்கூடிய வாயு தொல்லை நீங்கி அதுக்கப்புறம் நெல்லிக்காய் சாறு வந்து சர்பத் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துறது மூலியமாக அதெல்லாம் வாயு தொல்லையை குறைச்சி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேச பராமரிப்பு. நெல்லிக்காயில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் தலைமுடி பராமரிப்புக்கு, அதுக்கப்புறம் பொடுகு தொல்லை, தலைமுடி உதிர்தல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட முடி மற்றும் அடர்த்தியாக வளர நெல்லிக்காய் பொடியை தேங்காய் எண்ணெயில் கலந்து தலைமுடிக்கு தொடர்ந்து நம்ம வந்து பூசி வர இந்த மாதிரியான மயிர்கால்கள் உறுதிப்படும், கேச ஆரோக்கியத்திற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் சூடு வந்து பார்த்திங்கன்னா தனியாக நெல்லிக்காயை இரவில் மோரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் மைய அரைத்து தலையில் தேய்த்து குளிக்க வேண்டும். ஸோ இதில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதனால் மூளையில் உள்ள நியூரான் செல்கள் பெ பலம் பெறும். ஸோ ஞாபக சக்தி அதிகரிக்கவும் வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீண்ட ஆயுள் தரக்கூடிய இந்த ஒரு நெல்லிக்கனி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஔவைக்கு கொடுத்தது போல். ஸோ நெல்லிக்கனி வந்து நிறைய சக்தி வாய்ந்தது, நீண்ட ஆயுள் தரும், நிறைய வந்து அதில் பவர்ஸ் இருக்குது. அதாவது வயதான ஒரு ஹார்மோனை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் வயது தொடர்பான அந்த மாற்றங்கள் ரொம்ப விரைவில் ஏற்படாமல் தடுக்க தான் இந்த ஒரு நெல்லிக்காய் நமக்கு வந்து பயன்படுது. ஸோ ஆம்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நெல்லிக்கனி கொஞ்சம் இனிப்பு, புளிப்பு இந்த சுவையெல்லாம் கொண்டு உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி தருது அப்படின்னு சொல்கிறாங்க. என்றும் தான் வந்து பார்த்திங்கன்னா முதுமையை தள்ளி போடக்கூடிய ஒரு அற்புதமான குணநலன்களை கொண்டு இருக்கு. ஸோ நெல்லி மரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான மருத்துவ பயன்களை கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன்ல, நெல்லிக்காயில் வந்து நீர் சத்து எண்பத்தி இரண்டு சதவிகிதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. மாவு பொருள், நார் சத்து, கால்சியம் ஐம்பது யூனிட், பாஸ்பரஸ் இருபது யூனிட், இரும்பு ஒன்று புள்ளி இரண்டு யூனிட், வைட்டமின் சி அறுநூறு யூனிட் போன்றவை எல்லாம் வந்து காணப்படுது. ஓய்வே இல்லாமல் உழைக்கக்கூடிய உறுப்பு வந்து இதயம் மட்டும்தான். ஸோ உடலில் வந்து பார்த்திங்கன்னா இதயம் மட்டும்தான் வந்து எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தத்தை வந்து செலுத்துது. ஸோ வந்து இதயம் வந்து ஆரோக்கியமாக வேலை செய்ய இதயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் உடல் உறுப்புகளை எல்லாமே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க நம்ம கண்டிப்பாக நெல்லிக்காய் பயன்படுத்த வேண்டும். நெல்லியில் இருக்கக்கூடிய குரோமியம் சத்துகள் இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை வராமல் தடுக்கும், இதய தசைகளை வலுவாக்குகிறது, இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. ஸோ இதய வால்வுகளில் இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்புகள் சீராக வைக்கிறது. ஸோ மாரடைப்பு வருவதை தடுக்கிறது, இதயத்திற்கும் வந்து வலு கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கெட்ட கொழுப்பை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரைத்து உடலில் இருக்கக்கூடிய அந்த புரதத்தை வந்து அதிகரித்து உடல் எடையை வந்து குறைக்க உதவுகிறது. ஸோ உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு நெல்லிக்காய் நிச்சயமாக பலன் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறுநீரகம். இர ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த நச்சுத்தன்மையை நீக்கி இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். சிறுநீரகங்கள் வந்து ரத்தத்தில் இருந்து கழிவுகளை வந்து வடிகட்டி வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யுது. ஸோ சிறுநீரகம் வெளியேற்றுவதில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு சிறந்த சிறுநீர் பெருக்கியாக நெல்லிக்காய் வந்து செயல்படுகிறது. ஸோ அதிகப்படியான நீர் சத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய நெல்லிக்கனி சிறுநீரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா படியக்கூடிய அந்த சிட்ரேஸ் மற்றும் கால்சியத்தின் படிகங்கள் கற்களாக மாறுவது தடுத்து அவற்றை கரைத்து சிறுநீர் வழியாக வெளியேற்றுகின்றன. தினமும் நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக கோளாறு வந்து தடுக்கப்படுவதோடு அதுக்கப்புறம் என்ன பண்ணும், சிறுநீர் பிரச்சனையெல்லாம் முழுமையாக போக்கிடும். அதனால் நமக்கு சிறுநீர் கழிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ஆரோக்கியமாக இருக்கலாம், எதுவுமே வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சிறுநீரகம் மட்டும் கிடையாது, எலும்புகளுக்கும் வந்து கால்சியம் சத்து தேவை. ஸோ கால்சியம் பற்றாக்குறையினால் தான் குறைந்த வயதிலேயே மூட்டு வலி உண்டாகுது. இந்த கால்சியத்தை நிறைவு செய்யக்கூடிய வகையில் நெல்லிக்கனியில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து செயல்படுது. ஸோ வளரும் குழந்தைகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் நெல்லி சாறுடன் தேன் கலந்து கொடுத்து வந்தால் உறுதியான எலும்பை வந்து பெற்று ஆரோக்கியமாக இருப்பாங்க. எனவே மக்களை, இந்த நெல்லிக்கனி எவ்வளோ நன்மைகளை செய்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருக்க இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துங்க. இது போன்ற நிறைய தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.